அதோ அசா சத்தம் கேட்கிறது. அவர்களிடம் சென்று நான் பெற்றவன் எங்கே, நான் பெற்றவன் எங்கே, எங்கே, எங்கே என்று தெரிந்து அறிந்து ஓடி வருகிறதா? வருகிறேன்.
வீட்டுக்கு போவோமாங்கடா எல்லாரும் கூடி,
வீட்டுக்கு போவோமாங்கடா, எல்லாரும் கூடி வீட்டுக்கு போவோமாங்கடா.
வீட்டுக்கு போவோமாங்கடா எல்லாரும் கூடி வீட்டுக்கு போவோமாங்கடா. கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா வீட்டுக்கு போவோமாங்கடா எல்லாரும் கூடி வீட்டுக்கு போவோமாங்கடா. வீட்டுக்கு போய் நம்ம விளையாடி மகிழ்ந்திடுவோம். வீட்டுக்கு போய் நம்ம விளையாடி மகிழ்ந்திடுவோம். வீட்டுக்கு போவோமாங்கடா எல்லாரும் கூடி வீட்டுக்கு போவோமாங்கடா.
ஏய் இல்ல நான் சொல்லிட்டு வரேன்டா.
ஏற்கனவே உன் கண்ணு உள்ள போய் கிடக்குது, அழுது காட்டி கொடுத்துடாதடா.
ஏண்டா?
அம்மா வந்தவன மகன் இறந்துட்டான்னு படாருன்னு சொல்லிடாதடா.
ஏய் இல்ல ஐயங்கார
விஷ்ணு வடக்குன்னு போய் அந்த அம்மாட்ட போய் இந்த மாதிரி குழந்தை இறந்து போயிட்டான்னு சொன்னா ஒரு உயிருக்கு ஒரு பலியாகி போயிருமுடா பாய்ப்புல.
ஏண்டா? அதனால
உன்னை நம்பித்தான் நான் வந்திருக்கிறேன், நீ பொறுமையா எடுத்து சொல்றா. இதோ வர்றேன் இனி வர்றேன், அர்த்தம் ஒன்னா வார்த்தை ஒன்னா இருக்கணும், அர்த்தம் ரெண்டா இருக்கணும்டா. அதோ வர்றேன் இனி வர்றேன், அவ்வளவுதான்டா தம்பி.
நீ வேற ஆட்டுண்டா.
டேய் பார்த்து சொல்றேன். அம்மா யாருமா அகத்துல ஆடு இருக்கிறது?
ஏன் ஆடு இருக்கிறது ஆடு இருக்கிறது.
ஆறு இருக்கிறதுன்னு கேட்டேன்டா பாய், அதைத்தான் கேட்டேன்.
ஐயங்காரகத்துல யாரா இருக்கிறதுன்னு கேளு. யார் இருக்கிறதுன்னு கேளு.
நீ என்ன ஆடு இருக்கிறது மாடு இருக்கிறது கிடக்குற, பேசாம இருடா.
நீ தான் அப்படி சொன்ன.
ஏய்
ஐயங்காரகத்துல யார் இருக்கிறது அப்படின்னு கேள்றா.
ஏய் நான் ரொம்ப இலகின மனசுரா.
ஏண்டா?
மலார்னு உங்க மகன் பாம்பு கடிச்சு இறந்துட்டாலும் நான் படாருன்னு அழுதுருவேன்டா.
அதனால
அதனால நீ தண்ணி வராம நீ பாத்துக்க.
ஏன்டா அழுகிறது? நீ தண்ணி வேற பாத்துக்கிறது நானே
இல்ல கண்ணுல தண்ணி வராம நீ பாத்துக்கடா, நீ அழுக வச்சிடாதடா படாருன்னு அந்த அம்மா வந்த உடனே.
இந்திரா பார்த்து சொல்ற எதா இருந்தாலும் நீ சொல்ற சொல்லதாண்டா நான் அழுகாம இருக்கணும்.
ம் ம் இப்பயே பாதி முட்டிக்கிட்டு நிக்குது உனக்கு தண்ணி, எப்படா வெளியே வெளியே விட்டு தொலைச்சிடாதடா.
அண்ணியா
பொறுமையா சொல்லணும்டா.
நீ இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இதுல நேரமாயி போயிரும்டா.
டேய் கோவிந்தா,
ஏண்டா
என் கையில் இது ஒன்று தான்டா இருக்குது,
என் கையில் இருக்கிறது
ஒன்றுல தான் இருக்குது.
உன் கையில் இருக்கிறது ஒண்ணுதானா இருக்கு.
பொறுமையா சொல்லிடுறா தம்பி, நீ வயசுக்கு மூத்தவன்,
அதனால
நான் இளையவன், படபடன்னு நான் பேசிடுவேன். நீ வயசுக்கு மூத்தவன், பொறுமையா நிறுத்தி நிதானமா ஏதோ வர்றேன் இனி வர்றான்னு நீதாப்பா சொல்லணும்டா சாமி.
படபடன்னு பேசினாலும் படபடன்னு பேசினாலும் பொறுப்பா
பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன்.
பொறுப்பு ஒன்றுதான் நான் ஒப்படைக்கிறேன். நீ பார்த்து சொல்றா.
அங்கிருந்து வரும்போது பொறுப்புலாம் என்னதுங்கிறப்ப ஒண்ணுதுங்கிறப்பா.
ஏடா பொறுப்பு என்னன்னு நான் சொல்றேனா?
சரி எதுக்கும் பார்த்து கூப்பிட்டு சொல்லிடுவோம். அம்மா அம்மா
வாங்கம்மா.
ஐயா, நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீர்களேப்பா.
அம்மா
நான் பெற்றவன் எங்கேப்பா? நான் பெற்றவன் எங்கேப்பா? எங்கேப்பா?
அதோ அதோ அங்க வர்ற பாருங்க, அதோ
எங்கே வந்தனால் உங்கள் பின்னே வந்த என் மைந்தன் எங்கே? ஒக்கவே அழைத்து போன என் லோகிதன் எங்கே? அப்பா அப்பா அப்பா. திக்கன என் வயிற்றில் தன்னை மூட்டிடாமல் பக்கமே நடந்த செய்தி பகர்வீர் ஐயர் மாறே, ஐயர் மாறே, ஐயர் மாறே. உங்கள் தானே உண்மையை சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைதானே உண்மையை சொல்லுங்கள். பாலனே சொல்லுங்கள், வீரனே சொல்லுங்கள். எங்கள் மகளோ இதனை என்ன வர காணே, எங்கள் மகளோ இதனை என்ன வர காணே. ஐயா, நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீர்களேப்பா.
அம்மா
நான் பெற்று உன் எங்கேப்பா, எங்கே?
எங்க கூடயே தாம்மா வந்துட்டு இருந்தாம்மா.
சரி
வந்துகிட்டே இருக்கும்போது
கோவிந்தா கோவிந்தம்மா என்னோட வந்தாடா.
வந்துகிட்டே இருந்தாம்மா.
சரி
வந்துகிட்டே இருக்கும்போது காட்டுக்கு வந்தாம்மா. கதை முடிஞ்சிருச்சுமா.
ஐயா,
அம்மா இல்லம்மா, நீங்க வாழ்ந்த கதை வளர்ந்த கதையில அருமையா எடுத்து சொல்லிட்டு வந்தாம்மா.
ஆண்ட கதை,
அந்த கதை முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல வர கதையை சொன்னா
ஆனாண்ட கதை, அவன் கதைன்னு சொல்லிட்டான்.
ஐயா, என்னையா சொல்றீங்க? வந்தது வராதுமா, காட்டுக்கு போனா கதையை சொன்னா காடு வந்தது, கதை முடிஞ்சது, எப்படி சொல்றீங்களேப்பா? ஐயா, எனக்கு பயமாக இருக்கிறதுப்பா.
இன்னும் இல்லம்மா வர்றேன், அதோ வர்றேம்மா.
அங்க என்ன நடந்ததுன்னு சொல்றீங்களா? நடந்தது என்ன சொல்லுங்கள்,
நடந்ததென்ன சொல்லுங்க.
நடந்தது என்ன சொல்லுங்கள், வனத்தில் நடந்தது என்ன சொல்லுங்கள். ரவிக்குல பாலர்களே உற்றதென்ன சொல்லுங்கள்.
குல பாலர்களே உத்ததென்ன சொல்லுங்க.
கற்பை சமுத்தைகள் சேகரித்தானோ சுமக்க முடியாமல் பின்னால் வாரானோ. கற்பை சமுத்தைகள் சேகரித்தானோ சுமக்க முடியாமல் பின்னால் வாரானோ. காட்டில் நடந்ததென்ன சொல்லுங்கள், வனத்தில் நடந்ததென்ன சொல்லுங்கள் கவிக்குள்ள பாடல்களே, முடிந்ததென்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள். அங்க என்ன நடந்தது? இந்த பாவிக்கு விவரமா சொல்லுங்களேப்பா, சொல்லுங்க.
அம்மா, இதற்கு மேல் சொல்லவில்லை என்றால் எங்களைப் போல் கல்வி யாரும் இருக்க முடியாது தாய். நாங்கெல்லாம் கூட போயிட்டு வந்தோம்மா, சாப்பிடாம இருந்தா நீ சின்னவனா இருக்கடா, நாங்கெல்லாம் சாதம் தரோம்னு சொன்னோம். அப்ப சொன்னாமா ஒரு வார்த்தை, அண்ணன்மார்களே, உங்க கையிலாம் வாங்கி சாப்பிட்டா சத்தியத்துக்கு பங்கு வந்துடும்.
என்னப்பா சொன்னா?
என்றுமே சத்தியம் சத்தியம் அந்த சின்ன பிஞ்சு உள்ளத்துல அந்த சத்தியத்தை அடைச்சு வச்சிருக்கிறாங்க.
அப்பா,
சாப்பிடாம பட்டினியாத்தமா வந்தா. நாங்க கூட சொன்னோம், டேய் நீ பட்டினியா வராதடா, தாத்தா சொல்ற மாதிரி ஓடுற ஜலத்துல 3 கை தண்ணி அள்ளி குடிப்பா அப்படின்னு சொன்னோம். அதுக்கு சொன்னா, அந்த 3 கையை நான் அள்ளி குடிக்கிறேன் அண்ணன்மார்களே.
என்ன சொன்னா?
அந்த 3 கையை அள்ளி குடிக்கும் போது அந்த பாவி சந்தா அந்த தண்ணியை கூட அள்ளி குடிக்க முடியலமா.
ஐயா ஐயா,
நான் கூட சொன்னேன், தாத்தா தான் பக்கத்துல இல்லையாடா, நீ சின்னவனா இருக்கடா, பசி தாங்க மாட்டடா, 2 கையும் சேர்த்து குடுறா அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு வார்த்தை சொன்னா. தாத்தா சொன்னது 3 கை ஜலம்தான், இந்த 2 கையும் நான் சேர்த்து குடிச்சிட்டேன்னா எங்க சத்தியத்துக்கே பங்கு வந்துரும்னு சொல்லிட்டு சாப்பிடாமலே வந்தாமா.
என்னப்பா செய்வது? நானும் நான் பெற்ற மகனும் பச்சை தண்ணி அந்த கூட நாங்கள் பாவியாக இருக்கிறோம் அப்பா. நாங்கள் என்ன செய்வோம் அப்பா, என்ன செய்வோம்?
அம்மா திருப்புகையை போலான்ட்டு போனாமா. நாங்களாம் பெரியவங்களா இருக்கோம்டா, நீ சின்னவன்டா, உன்னால திருப்புகைய முடியாது, நாங்க திருப்புகை தரோம்னு சொன்னோமா. அப்பா அவன் என்ன பண்ணிட்டான், அண்ணன்மார்களே, தாத்தா சொன்னது என்னையத்தான் திருப்பி கொய்து சொன்னாரு, நான் போய் திருப்புகை வரேன்ட்டு போனாமா.
ஐயா
போன இடத்துல குமுளு குமுளா இருந்ததுமா, புத்து கரையா கரையா. அம்மா கரையா புத்துதாம்மா இருந்துச்சு. திருப்ப போய் போனா, அம்மா இதுக்கு மேல நாங்க சொல்லலைனா இந்த தாய் மனசு என்ன பாடுபடுன்னு எனக்கு தாமா தெரியும். அழுவதா லாபம் என்ன,
ஐயா
அழுவதா லாபம் என்ன,
ஐயா,
எண்ணம் என் சொல் கேளாய்,
அப்பா,
பொழுதது சாயும் முன்னே
ஐயா,
அம்மா, உங்க அன்பு மகன் பாச மகன் பொழுது சாயும் முன்னே பாலும் பாம்பு கிரையான அம்மா.
அம்மா, உங்க பிள்ளைய வர பாரு.
சரி பண்ணி
உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கணக்க வைங்க.
அம்மா, தேவதாசா, என்னை விட்டு போயிட்டியடா, என்ன தனிமரமா தவிக்க விட்டு போயிட்டியே, என்ன பட்ட மரமா பதற விட்டு போயிட்டியே, என்ன யாரும் இல்லாத பாவி ஆக்கிட்டு போயிட்டியே. அப்பா தேவதாசா, அப்பா மகனே பாம்பு, ஆயா மகனே பாம்பு, அப்பா மகனே பாம்பு, ஆயா மகனே பாம்பு, அலறியே துடித்தாயோடா மகனே மகனே மகனே. அம்மா அம்மாவென்று அப்பா அப்பாவென்று, அம்மா அம்மாவென்று அப்பா அப்பாவென்று அலறியே துடித்தாயோடா மகனே மகனே மகனே. நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, வேறில்லா மரமானேண்டா மகனே மகனே மகனே. பட்ட மரமுமானே பெட்ட வீரமுமானே, பட்ட மரமுமானே பெட்ட வீரமுமானே, வேலிக்கே முள்ளுமானேண்டா மகனே மகனே மக. அப்பா, நான் எங்கடா போவேன்? அப்பா, உன்னை 10 மாதம் சுமந்து பாலூட்டி தாளாட்டி உன்னை வளர்த்து அந்த காட்டில் வாழும் பாம்புக்குள்ள இறை கொடுத்துட்டேனேடா. ஐயோ அப்பா, என் நெஞ்சம் வலிக்கிறதேடா, என் நெஞ்சமே வலிக்கிறதேடா. ஐயா கடவுளே, காசி விஸ்வநாதா, உனக்கு இரக்கமில்லையே, உனக்கு இரக்கமில்லையே. அப்பா, ஓ உயிர் எப்படிடா போச்சப்பா? ஓ உயிர் உன்னை விட்டு எப்படிடா போச்சு கண்ணே? இறந்தாயோ என் மகனே பாலா, என் மகனே சீலா, நீ என்னையும் விட்டு வாழும் தனிலே,
விட்டு வானம் தனிலே,
என்னையும் விட்டு வாழும் தனிலே,
விட்டு வானம் தனிலே,
என்னையும் விட்டு வாழும் தனிலே
விட்டு வானம் தனிலே, விட்டு வானம் தனிலே.
வாழ்ந்தாயோ. அடா என் மகனே பாலா, என் மகனே சீலா, நீ மாளுவாய் என்று அறியனடா.
மாடுவாய் என்று நாடி எனடா,
அப்பா மாளுவாய் என்று அறியனடா,
அப்பா மாடுவாய் என்று நாடி எனடா,
மாளுவாய் கதி என்னடா?
அண்டலோகோ
அண்டலோகோ சேர்ந்தையோடா பாலா, சேர்ந்தையோடா சீலா, எனக்காரு துணையடா லோகிதனே.
யாரு துணையடா லோகிதனே,
அப்பா யாரு துணையடா லோகிதனே,
எனக்கு யாரு துணையடா லோகிதனே,
அப்பா யாரு துணையடா லோகிதனே.
யாரு துணையடா லோகிதனே.
கையால் உனை எடுத்தா, இந்த கையால் உனை எடுத்தா கலை யாருமோடா துயர் தீருமோடா,
ஆறு மன துயர் திருமடா,
ஆறுமோடா துயர் தீருமோடா.
ஆறு மன துயர் திருமடா, திருமடா.
துய்யோனே பொக்கிசமே, நான் பெற்ற சுந்தரமைந்தனே லோகிதனே,
சுந்தரமைந்தனே லோகிதனே,
சுந்தரமைந்தனே லோகிதனே,
சுந்தரமைந்தனே லோகிதனே,
சுந்தரமைந்தனே லோகிதனே.
சுந்தரமைந்தனே லோகிதனே.
அம்மா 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 என்று சுத்தி சுத்தி வருவியடா. அந்த முத்தான சொல்லை நான் எப்பொழுது நான் கேட்க போகிறேன் அப்பா? அந்த முத்தான சொல்லை நான் எப்பொழுது நான் மறக்க போகிறேன் கண்ணே? அப்பா, நான் பெற்ற செல்வமே, உன்னை பாம்புக்கு பலி கொடுத்துட்டு நான் அழுது புலம்பி தனிமரமா தவிக்கிறேன் அப்பா. உன் தாய் அழ வேண்டாம் என்று சொல்வதற்கு யாருமே இல்லையடா. யாருமே இல்லாத பாவியாக புலம்பி தவிக்கிறேனே அப்பா. நாங்க எண்ணிய எண்ணம் எல்லாம் வீணாகி போச்சேடா. நாங்க எண்ணிய எண்ணம் எல்லாம் மண்ணாகி போச்சேடா, மண்ணாகி போச்சேடா. அப்பா, நான் எந்த குறையுமே செய்யலையேடா, நான் எந்த குறையுமே செய்யலையே. அள்ளி அள்ளி கொடுத்தமேடா, நாங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தமே ஐயா. அதற்காகவா எங்களுக்கு இந்த சோதனை வர வேண்டும் கண்ணே? அதற்காகவா எங்களுக்கு இந்த சோதனை எல்லாம் வர வேண்டும் அப்பா? ஐயா, உன் தந்தை அன்றொரு நாள் என்ன தெரிவித்தார் தெரியுமா? கண்ணே சந்திரமதி, நாம் இருவரும் மீண்டும் ஒரு நாள் சந்திக்கும் வேளை வந்தால் நான் பெற்ற மகனை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னாரேடா. உன் தந்தை வந்து, அம்மா சந்திரமதி, நான் பெற்ற மகன் எங்கே என்று கேட்டார். நான் பெற்ற மகன் எங்கே என்று கேட்டார். உன் தந்தைக்கு நான் என்னடா பதில் சொல்ல போகிறேன் அப்பா? நான் என்னடா பதில் சொல்ல போகிறேன் கண்ணே? உன் தாயும் தந்தையும் 10 மாதம் சுமந்து பாலூட்டி தாளாட்டி உன்னை வளர்த்து உன்னை எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் என்று எண்ணி இருந்தோம் தெரியுமாடா? அந்த எண்ணிய எண்ணம் எல்லாம் வீணாகி போச்சே. அந்த எண்ணிய எண்ணம் எல்லாம் மண்ணாகி போச்சேடா, மண்ணாகி போச்சேடா. மலர்ந்து மலராத பாதி மலர் போலே வளரும் விழி வண்ணமே, வந்தும் விடிந்தும் விடியாத காலை பொழுதாக பொழிந்த தமிழ் மன்றமே. மலர்ந்து மலராத பாதி மலர் போலே வளரும் விழி வண்ணமே, வந்தும் விடிந்தும் விடியாத காலை பொழுதாக பொழிந்த தமிழ் மன்றமே. நதியில் விளையாடி புவியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, அந்த பொதிகை மலர் தோன்றி மதுரை நகர் கொண்டு முடிந்த தமிழ் மன்றமே. படை வென்று சேனை படை வென்று ஆள பிறந்தாயடா, புவியாள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டே வாழ பிறந்தாயடா. தங்க கடிகாரம் வைரமணியாரோ தந்து மனம் பேசுவார், ஓ தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல் வளரும் விழி வண்ணமே, என்றும் விடிந்தும் விடியாத காலை பொழுதா முடிந்த தமிழ் மன்றமே. கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல் கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தால் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. அன்பே ஆரிராரார் ஆரிராரார் ஆரிராராரிரோ, அன்பே ஆரிராரார் ஆரிராரார் ஆரிரோ. ஆண்டாண்டு அழுதாலும் மாண்டோர்கள் திரும்ப வரும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அழுது புலம்பிக் கொண்டு இருந்தால் நான் பெற்ற செல்வத்தை எப்போது பார்ப்பது? அதோ அஸ்லாத்பூர் வருகிறார்கள். அவர்களிடம் சென்று நான் பெற்ற மகன் எங்கே என்று தெரிந்து அறிந்து ஓடி வருகிறேனா? வருகிறேன்.
அம்மா, தங்கள் மகன் ரோஹிதன் இறந்து விட்டார்.
ஐயா, நான் பெற்ற மகன் இறந்து விட்டான் என்று சொன்னவுடனே என் மகன்.